ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து T N P S C and Tamil Nadu Panchayat secretary ரெண்டு போஸ்ட்டுக்கும் ரிலவெண்ட்டான இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க டாபிக் என்னென்னா தமிழ்நாடு State Election Commission. இன்றைக்கி கூட வந்து தமிழ்நாடு ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனோட வீடியோஸ் வந்து கன்க்ளூட் ஆக போகுது. நம்ம ஏற்கனவே வந்து எம்ஐ பற்றி வரலாற்று சான்றுகள், தேர்தல் அது மாதிரி பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து தேர்தலில் வந்து தேர்தல் செலவினங்களை பார்க்க போகலாம் வாங்க. தேர்தல் செலவினங்களை வந்து கா எது மாதிரி வந்து அப்ளை பண்ணணும்னா அது வந்து எந்த ஆக்டில் சொல்லிப்பாங்கன்னா ஊராட்சி உள்ளாட்சிகள் தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பிரிவு முப்பத்தேழு நாலு கீழும் தமிழ்நாடு ஊராட்சி தேர்தல் விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு விதி நூற்றி இருபது கீழும் பண்ணணும். அதே நகர்ப்புற உள்ளாட்சிகள்னு எடுத்துக்கிட்டால் நகர்ப்புற உள்ளாட்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி தொண்ணூத்தெட்டு பிரிவு பன்னெண்டு எட்டு மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விதி நூற்றி இருபத்தொம்போது கீழே வந்து தேர்தல் வந்து எவ்வளோ செலவு பண்ணணும் அது மாதிரி வந்து பார்ட்டி அந்த கேண்டிடேட்ஸ் வந்து சொல்லணும். இதை வந்து ஒவ்வொரு வேட்பாளரும் சரி தேர்வு முடிவு வெளியிட்ட நாளிலிருந்து முப்பது நாளுக்குள்ளே வந்து நாங்கள் வந்து இவ்வளோ வந்து ஸ்பெண்ட் பண்ணோம் அது மாதிரி வந்து தேர்தல் கணக்கை வந்து எலெக்ஷன் கமிஷன்கிட்ட சப்மிட் பண்ணணும். முப்பது நாளில் வந்து சப்மிட் பண்ணணும். அது வந்து உண்மை நகலில் வந்து சப்மிட் பண்ணணும். சப்போஸ் அவங்க வந்து சப்மிட் பண்ணலாம், எலெக்ஷன் கமிஷன் வந்து நீங்கள் வந்து ஏன் வந்து சப்மிட் பண்ணல அது மாதிரி வந்து கேட்கலாம். அவங்க வந்து அது மாதிரி கேட்ட உடனே ஒரு இருபது நாளுக்குள்ளே வந்து அந்த ரீசனோடு நான் ஏன் சப்மிட் பண்ணலன்னு அந்த போட்டியிட்ட அந்த வேட்பாளர் வந்து சொல்லணும். சப்போஸ் அது மாதிரி இது பண்ணலாம், அவங்க வந்து எலெக்ஷனில் வின் பண்ணியிருந்தாலும் சரி அவங்கள வந்து தகுதி நீக்கம் செய்வதற்கு எலெக்ஷன் கமிஷன் பவர் தந்திருக்காங்க. அது மாதிரி தகுதி நீக்கம் பண்ணிட்டா மூன்று ஆண்டுகளுக்கு வந்து அவங்க வந்து எலெக்ஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாமல் தகுதி நீக்கம் செய்யறதுக்கும் பவர் இருக்குது. ஒரு தேர்தல்னால் மேக்ஸிமம் வந்து எவ்வளோ செலவு பண்ணணும் அது மாதிரி உச்சவரம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஊரக உள்ளாட்சி அமைப்பு பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு இது வந்து இம்பார்ட்டன்டாக அதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் தேர்தலுக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரமும், அதே ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர் தேர்தலுக்கு போட்டியிடுறவங்க எண்பத்தஞ்சாயிரமும், ஊராட்சி கிராம தலைவர் அவங்க வந்து முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதே வார்டு உறுப்பினர்னா மேக்ஸிமம் வந்து எலெக்ஷனுக்காக நைன் தௌசண்ட் தான் ஸ்பெண்ட் பண்ணணும். உங்கள் ஊரில் வந்து எவ்வளோ வந்து தலைவர் வார்டு உறுப்பினர் வந்து எலெக்ஷன் ஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சால் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் வந்து எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. தேர்தல் வந்து செலவினங்களை எவ்வளோ ரிப்போர்ட்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து தேர்தலில் வந்து என்னென்ன குற்றம் இருக்குது, அதுக்கு வந்து எவ்வளோ இயர்ஸ் இல்லாட்டி ஃபைன் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா. தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பிரிவு ஐம்பத்தெட்டு எழுபத்தி ரெண்டு மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி சட்டம் தொண்ணூத்தெட்டு கீழே பிரிவு பதிமூணு இருபத்தாறு கீழே வந்து என்னென்ன குற்றம் சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா தேர்தல் ரகசியத்தை மீறுதல் அது மாதிரி பண்ணால் ஆறு மாதம் வந்து சிறை தண்டனை இது பண்ணால் தென் அபராதம் விதிக்கலாம். அதே மாதிரி ஆள் மாறாட்டம், ஒருத்தர் பதிலாக இன்னொருத்தர் போய் ஏதாவது ஒன்று பண்ணால் அதுக்கு வந்து ரெண்டு வருஷம் மினிமம் வந்து சிறை தண்டனை ப்ளஸ் அபராதம். அதே மதம், இனம், ஜாதி, சமூகம், மொழி அடிப்படையில் ஏதாவது பகைமை அது மாதிரி வெறுப்புணர்வு தோணுனா வச்சுங்களேன் அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வந்து தண்டனை ப்ளஸ் அபராதம் அது மாதிரி இருக்கலாம். தேர்தலுக்கு முந்தைய நாள் அல்லது தேர்தல் நாள் அன்று ஏதாவது வந்து மீட்டிங் அது மாதிரி அரேஞ்ச் பண்ணோம்னா இரநூத்தம்பது ரூபாய் வரைக்கும் அபராதம் போடுவாங்க. இதே தேர்தல் கூட்டத்தில் ஏதாவது இடையூறு செய்தாலும் இரநூத்தம்பது ரூபாய் வரைக்கும் ஃபைன் இருக்குது.
தென் எலெக்ஷன் டைமில் இது மாதிரி ஐ கேச்சிங் வந்து போஸ்டர் நியூஸ் பேப்பர்லாம் தான் பப்ளிஷ் பண்ணுவாங்கள்ல, அதுக்கும் வந்து ஒரு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. அது என்னென்னா, அச்சக உரிமையாளர் வெளியீட்டாளர் பெயர் முகவரி குறிப்பிடாமல் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது. காரணங்கள் எதுவுமின்றி கையெழுத்து தம்மை தனிப்பட்ட அடையாளம் காட்டும் வகையில் பிரதிகளும் அச்சிட்டு வந்து தரக்கூடாது அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க பிரிண்ட் பண்ணதை வந்து ஏதாவது எலெக்ஷன் ரிலேட்டடாக இருந்தால் ஒரு காப்பியை வந்து செயல் அலுவலரிடமோ ஆணையரிடமோ, அதாவது எலெக்ஷன் ரிலேட்டட் ஆஃபீஸ் இருப்பாங்களே அவங்களுக்கும் சென்ட் பண்ணணும். தென் வந்து தேர்தல் துண்டு பிரச்சாரம் சுவரொட்டி அப்படின்னு ஒரு டெஃபினேஷன் சொல்லியிருப்பாங்க. அது என்னென்னா, ஒரு வேட்பாளர் அல்லது பல வேட்பாளர்கள் தேர்தலை ஊக்குவிக்கின்ற அல்லது ஊக்குவிக்காத நோக்கத்திற்காக விநியோகிக்கப்படும் அச்சிட்ட துண்டு பிரசாரம் என்ன பொருள்படும். ஆனால் ஒரு சிலது வந்து இந்த நோட்டீஸ் எலெக்ஷன் நோட்டீஸில் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அது என்னென்னா, தேர்தல் குறித்த நாள், நேரம், இடம், தேர்தல் கூட்டங்கள் குறித்த விவரங்கள் அல்லது தேர்தல் முகவர்கள் அல்லது பணியாளர்கள் தரப்படும் சாதாரண அறிவுறுத்தல்கள் வந்து பிரதிகள் இது வந்து எலெக்ஷன் வந்து ரிலேட்டடாக இல்லை. அதனால் வந்து அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண தேவையில்ல. சப்போஸ் அவங்க வந்து பிரிண்ட் பண்ணுறவங்க ஏதாவது வந்து ஏதாவது அவங்க வந்து சொன்ன ரூல்ஸை ஃபாலோ பண்ணலாம், அவங்களுக்கும் வந்து ஒரு ஆறு நாள் வந்து ஜெயில், அப்புறம் வந்து ரெண்டாயிரம் வரைக்கும் ஃபைன் வந்து தரத்துக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. தென் எலெக்ஷனில் யாராவது ஒருத்தருக்கு போட்டி போடுறாங்களா, அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரோ இல்லை காவல்துறை நண்பரோ வந்து உதவி பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த ஆஃபீஸருக்கே வந்து ஆறு மாதம் வந்து ஜெயில் ப்ளஸ் ஃபைன் இல்லாட்டி ரெண்டுமே பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து வாக்குச்சாவடிக்கு அருகில், அதாவது நூறு மீட்டருக்கு தொலைவில் வந்து எந்த ஒரு எலெக்ஷன் நடக்குன்னா நூறு மீட்டருக்கு வந்து எந்த ஒரு யாருமே இருக்கக்கூடாது. அது மாதிரி இருந்தால் இரநூத்தம்பது ரூபா ஃபைன் ப்ளஸ் தண்டனை அது மாதிரி இருக்கும். பிடியாணையின்றி ஏதாவது அரசு வாரண்ட் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. தென் வாக்குச்சாவடிக்கு அருகில் தென் மெகாஃபோன், ஒலிபெருக்கி, மைக் அது மாதிரியெல்லாம் கட்டக்கூடாது. அது மாதிரி யாராவது கட்டினா வச்சுக்கோங்களேன் மூணு மாதம் ஜெயில், அபராதம் இல்லாட்டி ரெண்டுமே இருக்கும். வாக்குச்சாவடியின் தவறான நடத்தை அது மாதிரி இருந்தால் என்ன ஃபைன் ஆர் ஜெயில்னு பார்க்கலாமா? அது மாதிரி நடந்திருந்தால் அனுமதியின்றி அவங்கள வந்து வெளியேற்றிடலாம். சப்போஸ் திரும்பியும் வந்து நீங்கள் தப்பாக நடந்துட்டுன்னு அனுப்பிட்டீங்கன்னா திரும்பியும் என்ட்ரி பண்ணால் அவங்களுக்கு வந்து மூணு மாதம் வரைக்கும் ஜெயில் பண்ணலாம், இல்லாட்டி அபராதம் அடுத்து ரெண்டு ஃபைன் இது பண்ணலாம். தேர்தல் ஊர்திகளை சட்டத்திற்கு புறம்பான வகையில் ஏதாவது வாடகைக்கு அமைத்தா அது மாதிரி பண்ணால் இரநூத்தம்பது ரூபா ஃபைன் அது மாதிரி தரணும். தென் தேர்தல் தொடர்பான அலுவல் பணிகளை வந்து மீறினாலும் அவங்களுக்கு வந்து ஐநூறுரூவா ஃபைன் ஆகும். தென் வாக்குச்சீட்டுகளை அகற்றுதல், நேர்மையற்ற முறையில் வாக்குச்சீட்டினை வெளியே எடுத்து செல்லுதல். அதாவது ஒரு வடிவேல் படத்தில் வந்து சொல்வார்ல, உங்களுக்கு ஒரு ஓட்டு இவருக்கு ஒரு ஓட்டு, நீங்கள் நம்ப தான் மாட்டீங்க, அதனால தான் வந்து சீட்டை வந்து வெளியே எடுத்துன்னு வந்திருக்கேன். அது மாதிரி ரியாலிட்டியாக வெளியே எடுத்துன்னு வந்தால் பிடியாணையின்றி கைது செய்வாங்க. ஓராண்டு வரைக்கும் ஜெயிலு ப்ளஸ் ஐநூறுரூபா ஃபைன், இல்லாட்டி ரெண்டுமே கூட பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அது மாதிரி நீங்கள் எதுவும் பண்ணுறாதீங்க. தென் அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி வந்து அரெஸ்ட் வாரண்ட்டே இல்லாமல் ஒரு சில குற்றங்களுக்காக அரெஸ்ட் பண்ணுவாங்க. அது என்னென்னா, வேட்புமனுவை அளித்தாலோ, தேர்தல் நடத்தும் அலுவலர்களின் ஆவணங்களை நேர்மையற்ற வகையில் அளித்தாலோ, வாக்குச்சாவடி சீட்டினையோ அல்லது அந்த முத்திரையினோ வந்து அளித்தாலோ, அதிகாரமின்றி ஒரு வாக்குச்சீட்டினையும் எந்த ஒரு நபரும் வழங்கினாலும் கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த நேர்மையற்ற முறையில் எந்த ஒரு வாக்குகளும் போடுதல், இது மாதிரி எந்த ஒரு ஈவெண்ட் நடந்தாலும் அரெஸ்ட் வாரண்ட் இல்லாமல் போலீஸ்காரன் வந்து கைது பண்ணுவாங்க. வீடியோட லாஸ்ட் பார்ட், வேட்பாளர்கள் செய்யக்கூடியவை அண்டு செய்யக்கூடாதவை என்ன எலெக்ஷன் கமிஷனில் சொல்லியிருக்காங்க பார்க்கலாமா?
ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது பார்த்துக்கலாம். தேர்தல் விதிகள் தெரிந்திருக்க வேண்டும். தன் பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என உறுதி செய்திருக்க வேண்டும். தகுதி அவர் தகுதி நீக்கம் சரி பார்க்க வேண்டும். வேட்புமனு உரிய படிவத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். வேட்பாளர்கள் அல்லது முன்மொழிவர் மட்டும் மனு தாக்கல் செய்யலாம். ஒரு வேட்பாளர் அதிகபட்சமாக வந்து நாலு மனுக்கள் செல் இது பண்ணலாம். ஒரு பதவிக்கு மட்டுமே போட்டியிட முடியும். காப்புத்தொகையை வந்து கண்டிப்பாக வந்து அவங்க செலுத்தி தான் ஆகணும். வேட்புமனு மறுபரிசீலனையில் கலந்து கொள்ளலாம். தேர்தல் முகவர், வாக்குச்சாவடி மு முகவர் வந்து நியமிக்கலாம். வாக்கு எண்ணியை வந்து அவங்களுக்கு நேராக வந்து பார்க்கறதுக்கும் வந்து ரைட்ஸ் இருக்குது. பரிசு அச்சுறுத்தல் இன்றி ஆதரவு கேட்கணும். தேர்தல் செலவுக்கு வந்து முப்பது நாளில் பண்ணணும். சப்போஸ் முப்பது நாளில் பண்ணாதானா நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, மூணு இயர்ஸ்க்கு வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ணுறதுக்கும் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனுக்கு பவர் இருக்குது. ஒரு வேட்பாளர் தேர்தலில் பங்கேற்கிறாங்கன்னா என்னென்ன செய்யக்கூடாது அதுவும் சொல்லியிருக்காங்க. அதாவது வாக்காளரை வற்புறுத்தவோ தடுக்கவோ கூடாது, தேர்தல் அமைதியை குலைப்பு பண்ணக்கூடாது, மதம், சாதி, மொழி பெயரை பிரச்சாரம் பண்ணக்கூடாது, பிற வேட்பாளர்களை தனிப்பட்ட முறையில் தாக்குதல் கூடாது, வாக்காளர்களுக்கு வாகன வசதி வந்து செஞ்சு தரக்கூடாது, செலவினத்தோட உச்ச வரம்பை மீறுதல் கூடாது. இது வந்து பாசிபிலிட்டியாக இல்லையான்னு தெரியல. ஆனால் அரசு ஊழியர்கள் பிரச்சாரத்தில் பயன்படுத்தக்கூடாது. வாக்குப்பதிவு நாள் அல்லது அதற்கு மூன்று இரண்டு நாட்கள் முன் இது ஸ்டாப் பண்ணிடணும். கூட்டம் ஆறு ஊர்வலம் வந்து நடத்தக்கூடாது. வாக்குச்சாவடியிலிருந்து நூறு மீட்டருக்கு வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது. அது வந்து ஏற்கனவே பார்த்து தான். வாக்குச்சீட்டை வந்து சேதப்படுத்தக்கூடாது, ஆள்மாறாட்டம் பண்ணக்கூடாது, மதுபானம் வழங்குதல் கூடாது. வாக்குப்பதிவு நாள் முன் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மதுபானம் அது மாதிரி எந்த ஒரு இதுவுமே பண்ணக்கூடாது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து தமிழ்நாடு ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனில் அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நம்ம TNPSC எக்ஸாம் சரி, T N P S C panchayat secretary interview base பண்ணி நம்ம பார்த்தாச்சு. நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு தமிழ்நாடு பஞ்சாயத்து வெப்சைட்டில் நம்ம வந்து கவர் பண்ணாத டாப்பிக்கை பார்ப்போம். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.